முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவபெருமானின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். இன்று விஸ்வாச வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தெளிவான திட்டங்கள் மூலம் சில மாற்றங்களை செய்து முடிப்பீர்கள். பெண்களிடம் உங்களுடைய சமூக அந்தஸ்து கூடும், மதிப்பு மரியாதைகள் கூடும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இடங்கள் பிரச்சனைகளை தரும். நண்பர்கள் நண்பர்கள் சகோதரர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்களுடைய திட்டங்கள், திறமைகள் எல்லாம் பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில்சார் பயணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் பெருமையும் பெற்று பெற்றுத்தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இனிய நாளாகவும் இருக்கும். ரிஷபம், தொழிலில் சில மாற்றங்களை செய்து அதனால் பொருளாதாரத்தை மேம்படுத்த முனைப்பாக இருப்பீர்கள். பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமும் தேவை. அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் கூடும். அவர்களால் விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளின் முயற்சிக்கு உதவிகரமாகவும் ஊக்ககரமாகவும் இருந்து வழிகாட்டுவீர்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் திட்டமிட்டபடி வெற்றிகள் பெறும். நண்பர்கள், சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கும். தொழில்சார் பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி உங்களை முன்னிறுத்தி நிற்பீர்கள். வாழ்க்கை துணை அவருடைய ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பதால் நீங்கள் அனு அனுசரித்து சென்றால் இந்த நாள் இனிய நாள். மிதுனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் அடிக்கடி உங்கள் விருப்பங்களை மாற்றிக்கொண்டு இருக்காதீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற அதிகமாக உதவி செய்வார்கள். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கும். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் அதை என்று ஒத்திப்படவும். நண்பர்கள் சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அந்நியர்கள் வேற்றுமொழி பேசுபவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்கு எல்லாம் கூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். போட்டி பந்தயங்களில் சில தோல்விகள் ஏற்படலாம். நல்ல தகவல் வர தாமதமாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்பதால் இந்த நாள் மகிழ்ச்சியாகவும் இனிய நாளாகவும் இருக்கும். கடகம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் என்று பயன்படுத்துவதற்கான நாளாக இருக்கிறது. எல்லாவற்றையும் சரியாக பயன்படுத்தி தொழில் நல்ல வெற்றியை காண்பீர்கள். பெண்கள் உங்களுடைய திட்டங்களும் திறமைகளும் செயல்படுத்துவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். அந்நியர்கள் வேற்றுமொழி பேசுபவர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு கூடும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வியாபார வணிகம் நன்றாக செழிப்பாக இருக்கும். அதில் லாப முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளையும் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காணக்கூடிய சூழல்களாக இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசினங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் தொழிலிலும் குடும்பத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற துடிப்பீர்கள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனம் கண்ணியமாக பழகுவது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். திறமையாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாளாக இருக்கிறது. நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். சமூக அந்தஸ்து கூடும். வேற்றுமொழி பேசுவோர் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றினாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் மகிழ்ச்சியாகவும் இந்த நாள் இனிய நாளாகவும் இருக்கும். கன்னி, உங்களுடைய பேச்சில் ஒரு கனிவும் இனியும் இருக்கும். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு வேற்றுமொழி பேசுவோர் உதவியாக இருப்பார்கள். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும்.
அரசு விஷயங்கள் அரசு இனங்களை முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறும். நண்பர்கள் சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காண்பீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவர்களால் பேரும் புகழும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற அவர் ஓயாது உழைப்பார்கள். அதனால் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாள் மற்றும் இனிய நாள். துலாம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். பெண்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொன்னியபடி செய்து காண்பிப்பீர்கள். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பார்கள். ஆகவே வீட்டில் அதிகாரத்தையும் ஆளுமைத்தன்மையும் காண்பித்து கண்டிப்பும் கராராக இருந்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டுமானால் கொஞ்சம் பணிவாக கனிவாக பேசி எல்லோரிடம் அரவணைத்து சென்றால் குடும்பம் நன்றாக இருக்கும். உங்கள் விரும்பிய பயணங்களை மேற்று வெற்றி கொள்வீர்கள். விருப்பங்களை நிறைவேற்ற வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்துத்தான் ஆக வேண்டும். குழந்தைகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவருடைய பேரும் புகழும் உங்களுக்கு பெருமையும் பெற்று தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் பணி அழுத்தங்கள் பணி சுமைகள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்துதான் வெற்றி காண வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அவர்கள் உங்கள் சொல்படி தான் கேட்டு நடப்பார்கள். இருந்தாலும் நீங்கள் அந்த ஈகோ என்ற ஒரு பட்டனை தட்டிவிட்டு பிரச்சனைகளை உருவாக்குவீர்கள். அதை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பெண்களால் சில அலைச்சல்கள் ஏற்படலாம். திட்டங்கள் திறமைகள் வெற்றி பெற வேற்றுமொழி பேசுவோர் உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகளை புரிந்து பேரும் புகழும் பெறுவீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு பேரும் புகழும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சகோதர நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகள் எடுக்கக்கூடியவராக இருந்தாலும் அவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இன்று லாபத்தை அல்லது வருமானத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம் என்று சிந்தனை முனைப்பாக இருக்கும். பெண்கள் உங்களுடைய வருமானம் அதிகரிக்க லாபத்தை அதிகரிக்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். நல்ல தகவல்கள் வரவும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும்.
சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மகரம், தொழிலில் உங்களுடைய தொழில் உருவாக்குவதற்கான உங்களுடைய சிந்தனைகள் என்று அதிகமாக இருக்கும். பெண்கள் அதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணபலம் அதுக்கு அதிக உதவியாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துடன் ஒரு பயணத்தை செல்ல வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் சம்பந்தமான நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் நல்ல ஒரு எதிர்பார்த்த பலனை பெறலாம். நண்பர்கள் சகோதர செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சி அவர்களால் அதிகம் ஏற்படுவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கும்பம், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். பயணங்கள் அடிக்கடி ஏற்படும் அல்லது பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பதற்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். பெண்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் உங்கள் வாக்குறுதியை காப்பாற்ற எளிதாக செயல்படுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, கண்காணிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறு பிரச்சனைகள் சிறு பேதம் காட்டினாலும் அவர்கள் தற்காலிக பிரிவுக்கு வழிவகுப்பதால் அவர்களை கவனித்து பேசுவது, கவனித்து பழகுவது, விளையாட்டுக்காக அவர்களை சீண்டுவது என்று வேண்டாம். அவர்களை அனுசரித்து அவர்களை பாராட்டி அனுசரித்து போகுங்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்களின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தந்தை வழி தந்தை தந்தை வழி ஆதரவு உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறு ஊழல் கூட வேண்டாம். அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதிக மருத்துவ செலவுகள் கூடும். அதையெல்லாம் சமாளித்து தான் வெற்றி காண வேண்டும். உங்கள் மாற்றங்கள் என்று செயல்படுவதில் பிரச்சனைகள் ஏற்படுவதால் புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பெண்களுடன் பிரச்சனைகள் ஏற்படுவதால் கவனம் கண்ணியம் பழகுவதில் தேவைப்படுகிறது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற குழந்தைகள் உதவி புரிவார்கள். உங்கள் குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி செல்வீர்கள். எதிர்பார்த்த பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். எதிரிகள் உங்களை கண்டு ஒளிந்து செல்வார்கள்.
அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிப்பீர்கள். நண்பர்கள் சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாங்க. வாழ்க வளமுடன், வளர்க செல்வமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பொழுதுதான் இது போன்ற காணொளிகள் நீங்கள் தேடாமலே உங்கள் அலைபேசியின் முகப்பு திரையில் முன்னறிவிப்பாகவோ அல்லது காணொளியாகவோ வந்து உங்களை தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.